பார்க்கும்போது கூட்டமாக போய் கொலை செய்யறது அதெல்லாம் குண்டாஸ் ஆட்சி, குண்டாஸ் ரூல், இதெல்லாம் குண்டாஸ் வேலை அப்படின்பாங்க. பேசுறதை எழுதுறதெல்லாம் குண்டாசுல வந்துச்சுன்னா அப்போ உண்மையிலே குண்டாசு எது? மலையை வெட்டி கொண்டு போறவன், கொலை செய்கிறவன், வன்புணர்வு செய்து கொலை செய்கிறவன், ஊழல் லஞ்சம் பெறுறவன், மலைகளை வெட்டி ஏத்துறவன், மணல் அள்ளி விற்கிறவன், இந்த மாதிரி அநீதி செயலை செய்கிறவன்லாம் நேர்மையால நல்லவன். இது பேசுகிற அதை எதிர்த்து பேசுகிறவன் குண்டாசுன்னா இது எப்படி என்ன சொல்ல தோணுதுன்னா, அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க அதிகாரம் மிக வலிமையானதுன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த அதிகாரம் மிக கொடுமையானதா இருக்கு. அதுதான் இங்க இருக்கிறது, ரொம்ப கொடுமையானது இது. இப்போ இதுல வந்து இவ்வளவு காலம் வச்சிருக்கணுமா? இப்ப நீதிபதிகள் அறிவுறுத்தல் குழு என்று போடுறாங்க, எனக்கும் போட்டாங்க 2-3 முறை, 2 முறைக்கு மேல. அது என்ன, அது எதுக்கு அறிவுறுத்துது, என்ன அறிவுறுத்துது? எல்லா விளக்கங்களையும் கேட்குது, விளக்கங்களையெல்லாம் நம்ம ஒப்படைக்கிறோம். இது பொய்யாக இப்படி தேவையில்லாம பழி வாங்குறதுக்காக புனைப்பட்ட வழக்கெல்லாம் ஒப்படைச்ச பிறகும் இல்லை இந்த குண்டாஸ் போட்டது செல்லும்னு சொல்லுதுன்னா அப்புறம் அந்த அந்த அமர்வே அவசியமற்றது. இப்போ இந்த வழக்கை இவ்வளவு காலம் இழுத்துட்டு வர, இவ்வளவு காலம் ஒருத்தரை சிறையில் வைக்கணுமா? இது திட்டமிட்டு அவர் குரல் வலையை நெரிக்கணும், அவர் நடவடிக்கையை செயல்பாடுகளை முடக்கணும், அவருடைய பேச்சு சிந்தனை கருத்து மக்களை போய் சென்றடையக்கூடாது அப்படிங்கிறத தவிர ஒரு அரசியல் திட்டமிட்ட பழிவாங்கலை தவிர வேற ஏதாவது இதுல நோக்கம் இருக்க முடியுமா? அது 90 நாள்ல கொலை பண்ணவன் வெளியில வந்துடுறான். 90 நாள் தான், 30 நாள்ல வெளியில வந்தவன்லாம் இருக்கான். உரிய சான்றுகளோட நிரூபிக்கல அப்படின்னு, சான்றுகளோட நிரூபிக்கல, அந்த குற்றத்தை உறுதிப்படுத்தலைன்னு வெளியில விட்டதெல்லாம் இருக்கு. இந்த காட்சியை பார்த்தவங்களுக்கு தெரியும் அவர் மேல குற்றம் இல்லைன்னு. சரி, கைது பண்ணிட்டீங்க, சிறைப்படுத்திட்டீங்க, அதுக்கு குண்டாஸ் போட்டு 4 மாசம் 5 மாசம் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அவரை சார்ந்து குடும்பம், அவருடைய வருவாயை சார்ந்து குடும்பம், அவருடைய பிள்ளைகள். இப்ப தந்தை இல்லாது கணவன் இல்லாத அந்த குடும்பத்தை நிர்வகிக்க அவர் துணைவியார், அவர் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்றது? வாடகை வீட்டில் இருக்காரு, சரி வாடகை யார் கட்டுவா? இதெல்லாம் வந்து சமூகம் எப்படி எதை நோக்கி நகர்ந்து போகுதுன்னு பாருங்க. இதே மாதிரிதான் என் தம்பி வராகி, அவன் ஒன்றும் இல்லை, ஒரு வலையொலி, அவனை வைக்க முடியாத அளவுக்கு சிறையில வச்சு பார்த்தாங்க. அப்புறம் வராகி ஒரு வலையொலி திறக்க போறாங்க. அந்த வலையொலி திறக்கிறது காலையில அவன் என்னைய வச்சு, நான் திறக்க போகும்போதே கூப்பிட்டுட்டேன், என்னை கூப்பிடாதரா, என்னைய வச்சு திறந்தேன்னா அது ஒரு பிரச்சனையாகும்னு. நான் வந்து திறக்கிறேன்னு இருக்க 11 மணிக்கு திறக்கிறேன்னு இருக்கு, காலையில அதிகாலையில அவனை சிறைப்படுத்தி இப்ப அவனையும் குண்டாசுல அடைச்சு கொடுக்குறோம். ஒரு வலையொலி திறக்கிறது இல்லாம குண்டா சட்டத்துல வந்து யூடியூப் திறக்கிறது, இது எப்படிப்பட்ட எல்லாம் சட்டத்துக்கு உள்ள கட்டுப்பட்டு இயங்குவாங்க. திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கிற அதிகாரிகள், அது உயர் காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை மீறி இயங்குவாங்க, சட்டத்து எல்லையை தாண்டி இயங்குவாங்க. அவங்க அரசு என்ன சொல்லுதோ கைது பண்ணுவாங்க. அண்ணன் சொல்றாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி, சின்ன சின்ன பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் மேலெல்லாம் கஞ்சா வச்சு கொக்கைன் வச்சு மெத்தப்பட்டமைன் அபின் வச்சிருந்தான்னு சொல்லி பச்சை பச்சை பிள்ளைகள்லாம் உள்ளதுக்கு போட்டிருக்காங்க. 18-20 வயசு பிள்ளைகளெல்லாம் உள்ளதுக்கு போட்டு படிச்சிருக்க பிள்ளைகள்லாம் அவன் வாழ்க்கையே நாசம் பண்றது. இது இப்படி ஒரு சமூகமா? நாடெங்கிலும் போதை கலாச்சாரத்தை உருவாக்கி விட்டு தூக்கி தூக்கி பிள்ளைகளை உள்ள போட்டு அவன் எதிர்காலத்தை அழிக்கிறது. இது நல்ல சமூகத்தை, அறிவார்ந்த சமூகத்தை, ஒழுக்கமிகுந்த சமூகத்தை, ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கி நல்ல நாட்டை கட்டமைக்கிறது இதுதானே? இதுதான் சமூக சீர்திருத்தம், சமூக மேம்பாடு, சமூக ஒழுங்கு, நல்ல நாட்டை உருவாக்குகிற சிற்பிகளுடைய வேலை இதுதானே? எப்படி இது கொடுமை இது. அது நீதிபதிகளுக்கும் தெரியும். சும்மா ஒரு ஒரு நேரம் கேட்டா ஒரு 10 நாள் ஒரு வாரம் தானே, ஒரு மாதம் தள்ளி வைக்க வேண்டிய தேவை என்ன வருது இதுல? இந்த வழக்கை ஒரு மாதம் தள்ளி வச்சு ஒரு மாதம் உள்ள வைக்கணும், அவ்வளவுதான். தன் விருப்பு வெறுப்புக்கு இயங்குவது சட்டமும் நீதியுமா இருந்ததுன்னா நாட்டுல என்ன நீதி இருக்கும், என்ன நேர்மை இருக்கும், என்ன தர்மம் இருக்கும், என்ன சட்டம் இருக்கும், அதுல ஒழுங்கு இருக்கும். கொடுமை இது. இது என்ன பண்றது? அது ஒண்ணும் இல்லை, நாங்க போராடி சட்ட போராட்டத்தை செஞ்சு வெளியில எடுத்துட்டு வருவோம், வருவாரு, அதான் சொல்லிட்டு வந்திருக்கு. வேற அது கேள்வி.
ஆனா இப்ப தவெக வந்து புதுச்சேரியில அவங்க பொதுக்கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் பொதுக்கூட்டம் நடத்தினேன் இந்த 2 நாளைக்கு முன்னாடி உளுந்தூர்பேட்டையில சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி, பஞ்சமர நில மீட்பு, தேவேந்திரர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றணும்னு அதை இந்த மாதிரி கூட்டம் நடத்துறாரு சீமான், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எத்தனை கட்சி தலைவர்கிட்ட கருத்து கேட்டீங்க தம்பி? இந்த அதான் கிழிச்சு வச்சுக்கிற மாதிரி இவருக்கு ஒரு சீட் எடுங்கன்னு. நான் என்ன சொல்றேன் அதை பாரு, நான் என்ன பேசுறேன், நான் என்ன சொல்றேன், அதை அதுக்கு கேளு.
ஆனா இல்ல இப்போ புதுச்சேரி மாநிலத்துக்கு தனி அந்தஸ்து வேற கேக்குறாங்க.
முதல்ல கேட்டவன் நான் இருக்கேன், எந்த கேளுங்க. நான் தான் மாகே ஏனம் வேணாம், மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்சாலும் நான் தான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் எங்க ஐயா ரங்கசாமி போய் மனு கொடுத்தாரு. அப்ப கூட கேட்டேன், நீங்க இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தீங்க, உங்க கட்சி ஆட்சியில் இருந்தது, நீங்களே பல முறை முதலமைச்சராக இருந்தீங்க, அப்ப கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக்க கூடாதான்னு கேட்டேன். இப்ப அந்த நான் முன் வச்ச கோரிக்கை வலுப்பெறுவதில் எனக்கு மகிழ்ச்சி. அது தம்பி விஜய் அதே கருத்தை வலியுறுத்தி பேசுவதில் எனக்கு மகிழ்ச்சி. நாங்க மாநில உரிமை கோருகிறோம், மாகையும் ஏனமும் வேணாம், எடுத்துக்க, எனக்கு என் மாநில உரிமையை கொடுன்னு கேட்கிறோம். அந்த கருத்தை வலுப்படுத்தும் விதமா தம்பி அந்த கோரிக்கையை வச்சிருப்பதில் நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். ஆனால் தொடர்ந்து நாங்கள் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி முன்னெடுப்போம்.
வேற அவ்வளவுதானே? நல்லது, வணக்கம்.